அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு, அந்த டாக்டர் பொண்ணுக்கு நடந்தது அவங்க டாக்டர்ன்றதுனால மட்டும் கிடையாது, ஒரு பொண்ணாவே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது. இது நம்ம ஊர்ல நடந்தாதான் நம்ம போராட்டம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எந்த ஒரு வெளி மாநிலமா இருந்தாலும் நமக்கு அங்க நடந்தது இங்கேயும் நடக்கலாம். ஸோ அந்த மாதிரியானதுதான். ஸோ டாக்டர்ஸ்க்கு உண்டான சேஃப்டி ரொம்ப முக்கியம். அந்த பொண்ணு எவ்வளவோ கனவுகளோட அந்த படிப்பு படிச்சிருப்பாங்க. ஏன்னா டாக்டர் படிக்கிறவங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. ஸோ இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க, அவங்களால எவ்வளவோ பேர் நன்மை அடைஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லாம அவங்களோட இன்ஸ்டிடியூஷன்லேயே நடந்ததுன்றது வந்து கொஞ்சம் ரொம்ப ஆறாத வடு. ஸோ இந்த மாதிரியான ஒரு செயல் நம்மளுடைய வாழ்நாளில் இனிமேல் நம்ம கேட்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறோம். ஸோ டாக்டர்ஸ்க்கு உண்டான சேஃப்டிக்காகவும் பெண்களுக்கு உண்டான நம்ம சமுதாயத்தில் உள்ள ஒரு மதிப்பு மரியாதையும் கண்டிப்பாக வேணும். ஸோ வந்து ஒரு பொருளாக பார்க்காம அவங்கள ஒரு உயிராக பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சைக்கோபேத்ஸ்க்குலாம் ஒரு நல்ல வகையில் ஒரு கடுமையான ஒரு தீர்ப்பு வழங்கணும்னு, ஒரு நியாயம் கிடைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து ஒரு சாதாரணமாக நினச்சிடாம இது வந்து நம்மளுக்கு நடந்தால் என்ன பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம எல்லாருமே ரியாக்ட் பண்ணோம்னா சமுதாயத்தில் நம்ம மென்மேலும் உயரலாம். நன்றி, வணக்கம்.